Hi darling, செல்ல செல்ல குட்டீஸ், மிஸ்டர் லோக்கல்ல உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கும் நிகழ்ச்சி வந்து வருஷத்தோட முதல் மிஸ்டர் லோக்கல் சூப்பராக சிறப்பாக இருக்க போது நீங்கள் நினைப்பீங்க, அந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட்டு, அதை விட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல தடைகளை தாண்டி தான் 2025 கடந்து வந்திருக்கோம். பார்க்கலாம் 2026 எப்படி சொல்கிறீங்கன்னு. நிகழ்ச்சிக்குள்ளே வந்தாச்சு. ஸோ எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பீங்க, ஓகே நம்ம டே பை டே தானே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு 6ஆம் தேதி தானே. ஸோ வந்து வேர்ல்ட் ஆப்பிள் ட்ரீ டே அப்படின்றனால வந்து எல்லாரும் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆப்பிள் கலர் என்னன்னு கேட்போம், அந்த மாதிரி கிறுக்குத்தனமாக கேள்வி கேட்போம்னு யோசிப்பீங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை, ஏன்னா நிறைய தடவை அந்த மாதிரி தான் கேள்வி கேட்டிருக்கோம். பட் அப்படி இல்லை, இந்த 2026 வருஷத்துல வந்து நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கிறீங்க, இந்த விஷயத்தை நான் செஞ்சே ஆகணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது தான் நம்மளுடைய கேள்வியே. ஸோ அதுக்கான பதில் நிறைய பேர் சொல்லுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி அம்மான்னு சொல்லி கிணத்து உள்ள விழுவ போறீங்களா, இல்லை வெற்றிகரமாக வந்து ரிஸ்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, அது மேலே நின்று இப்படி ஆப்பிள் போட்டு பிடிக்கிற மாதிரி ஜாலியாக இந்த வருஷத்தை கொண்டு போவான் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றது தான் இந்த வருஷம் முடிவு பண்ண போகுது. நீங்களும் சொல்ல போறீங்க அப்படின்றதுல டவுட்டே கிடையாது. ஆனால் கிணறு கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குது, பரவாயில்ல, ரிஸ்க் எடுங்க, ரிஸ்க் எடுங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ அடிபட்டோம், இத்தனை வருஷம் படாதது தான் இன்னைக்கு பற்ற போடுறோமான்னு யோசிக்காம ரிஸ்க் எடுங்க. அந்த ரிஸ்க் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்துக்கே நிறைய தடைகள் இருந்தாலும், பிரச்சனை வந்தாலும், கண்ணீர் வந்தாலும், கவலை வந்தாலும் கடைசியில் சந்தோஷத்தில் கொண்டு போய் முடிக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட உள்ள போயிடலாம். கிணத்துக்குள்ள இல்லை, நிகழ்ச்சிக்குள்ள. මුකුත් කරන්න හිතන්නේ නැද්ද?
නෑ.
Very good, nice. அவர் சொல்றாரு 2026லலாம் ஒன்றும் நான் பண்றதுக்கு இல்லை, அவ்வளோதான் அப்படின்ட்டார். Thank you.
ஏ ஆடாது எவன்பா விரல மாட்டிட்டு அசிங்கமா இருக்கு. அதானே.
ඒ මයි ප්‍රයිවට් අයිඩියා තියෙනවා ඉතින් කරන්න දේවල්.
Private idea එක.
ඔව්.
ගිය සැරේ මොනවා හරි මේ කරන්න පුළුවන් වුණාද?
ඔව් බලාපොරොත්තු දේවල් කරන්න පුළුවන් වුණා.
හරි, thank you. அவர் சொன்னார் 2026ல என்னோட பிரைவேட் விஷயங்கள் செய்யலான்னு இருக்கேன்னு நினைக்கிறேன். டாக்டர் கிட்ட போறாரு போல இருக்கு. ஆனா 2025ல ஓகே செய்ய வேண்டிய சில மேட்டருங்களை விஷயங்களை செஞ்சேன் அப்படின்னாரு. நான் எது சொன்னாலும் உங்களுக்கு சில நேரம் தப்பா புரிஞ்சா அதுக்கு நான் பொறுப்பு.
பாப்பா போட்ட தாப்பாள். பாப்பா போட்ட தாப்பாளா?
2021 අපි ඉතින් රිටයර් වෙච්ච රජයේ නිලධාරීන්
ஓ
බලාපොරොත්තුවක් නෑ. ඉතින් අපි පෙන්ෂන් එක අරගෙන කාලා බීලා ජීවත් වෙනවා.
சூப்பரா சொல்லியிருந்தாரு. அவர் சொல்லியிருந்தாரு வந்து அவர் என்ன சொல்றது, ஓய்வு பெற்ற ஒரு அரசு அதிகாரி. அந்த அரசு அதிகாரி வந்து என்ன பண்றாரு நான் வந்து பென்ஷன் வாங்கிட்டு நான் நிம்மதியாக டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம்னு பார்க்குறேன். ஸோ வந்து இவ்வளோ நாள் அப்படி தான் போயின்னு இருக்கு, இனிமேல் அப்படி போகணும்னு ஆசைப்படுறேன். சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு 2025 அவருக்கு ஒரு நல்ல வருஷமா போன வருஷம் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷமா அவருக்கு ஒரு நல்ல வருஷமா அமையும்னு சொல்லி நம்ம டயலாக் வந்துடும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எப்படி வாழ்க்கை ரசனையா வாழ்றீங்க?
என்னோட கொள்கை 50-55 வயசு வரைக்கும் நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கணும். அதுக்கப்புறம் இப்படி சேர்த்து வச்சுக்கிட்டு வாழணும்.
2026 එහෙම විශේෂ දෙයක් නම් නෑ.
2025 ඔයාට කොහොමද තිබ්බේ?
සාමාන්‍ය විදිහට ගත වුණා ඒ. විශේෂ දෙයක් නෑ.
சரி, ஓகே. வாழ்ந்து அனுபவிச்சவங்க அதை தான் சொல்றாங்க. பெருசா ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை ப்ரோ, வாழ்றதே ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. இப்போ நாமெல்லாம் வயசு போயிருந்தா கூட வந்து அப்படின்னு சொல்லுவோம், ஆல்ரெடி வயசு போயிருச்சு தானே நிறைய பேருக்குன்னு தோணும். என்ன பண்றது, சொல்லி தானே ஆகணும்.
சொல்லிதானே ஆகணும்.
අපි විශ්‍රාම ගිය නිලධාරි හැටියට ඉතින් ලැබෙන දේ තමයි බලාපොරොත්තු වෙන්න මොනවා වෙන අපිට කරන්න දෙයක් නැහැ දැන් වයසේ හැටියට.
හරි, වෙන කාට හරි මොනවා හරි කරන්න හිතනවද?
ඔව්, ඉතින් උපකාරයක් ලැබුණොත් අපි ඒක අන් අයට බෙදා දෙන්න කැමතියි. මේ ගම් වතුරෙන් යට වෙච්ච අය ඉන්නවනේ බොහොම ගොඩක්. ඒ අයට උදව් උපකාර කරන්න ලොකු හිතේ තියෙනවා. ඒක පුළුවන් අවස්ථාවක් ලැබුණොත් අද හෙට මොහොත දෙන්න ලැහැත් වෙලා ඉන්නේ.
Super super.
හරි හරි.
ஸோ அவரை பார்த்தாலே தெரியுது வந்து கண்டிப்பாக நல்ல எண்ணம் கொண்டவர்ன்ட்டு. அவரும் பென்ஷன் வாங்கிட்டு தான் இருக்காரு. பட் வந்து மற்றவங்களுக்கு அதை வச்சு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து போன வருஷம் நடந்த நிறைய துயரமான சம்பவங்கள்ல அதுவும் ஒன்று. இந்த வருஷம் என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு நான் பண்ணுவேன் அப்படின்னு இருக்காரு. சிறப்பு.
கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்
දියුණු වෙන්නත් බැහැනේ. තියෙන රටේ තියෙන තත්ත්වය අනුව මිනිස්සුන්ට ජීවත් වෙන්නත් බැහැ. මේ කොහොම ජීවත් වෙන්නද මන්ද, මොනා කරත් මදි, සල්ලි මදි. ජීවත් වෙන්න හරි අමාරුයි.
அவங்க சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. என்னன்னா வந்து உருப்படுற வழியை பாருங்கடா, இந்த வருஷம் உருப்படுறதுக்கு என்ன பண்ணுமோ அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேலாவது வாழ்க்கையில் உருப்படுறதுக்கு ஏதாவது பண்ணுங்க. ஸோ ஏன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, என்ன நடக்குதுன்னே தெரில தாசன்னா. ஸோ அதனால வந்து இன்னும் கொஞ்சம் உழைக்கணும்.
இன்னமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
நான் ஒண்ணுமே நினைக்கல, எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
தெரியல, சொல்றதுக்கு வேற தெரியல என்னன்னு.
தெரியாது. தெரியாது. தெரியாது.
தெரியாது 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 தெரியாதா? தெரியாது.
நல்ல வருஷம் வரும் எங்களுக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும். என்ன உளுந்தா சொல்லி இருக்கையில தானே எலும்பு வேணும். வர என்ன என்ன வரும் அதுக்கு மூணு மூஞ்சி கொடுக்க வேணும். அது தான் என் இஷ்டம்.
சூப்பர், சிறப்பு, செம்மையா சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ விழுந்த இடத்துல நின்னாதாங்க அழகு. வீழ்வது வெட்கம் இல்லை, வீழ்ந்தே கிடப்பது தான் வெட்கம். ரொம்ப சூப்பரா சொல்லியிருந்தாங்கோ. இந்த ஹாப்பி மூமெண்ட்டை கெடுக்காம அப்படியே போயிடலாம்.
என்னத்த பண்ணியா?
இந்த வருஷம் ஏதாவது பண்ணணும்னு உங்களுக்கு ஐடியாவே இல்லையா?
இல்லை.
ஓ,
என்ன பண்ணுறதுக்கும் கையில் காசு வேணும்.
காசு இப்போ காசு கிடைக்கிறதுக்கு எதுவும் பண்றதுக்கு ஐடியா இல்லையா?
நாட்டு நிலவரம் நல்லா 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 இருக்கணும். அதை சுற்றி அதை பற்றி யோசிக்கிறது இல்லை.
அப்போ காசு கிடைக்கிறதுக்கு இதை பண்ணணும்னு எதுவும் ஐடியா இல்லையா?
இல்லை.
தானா நடந்தாதான் உண்டு.
அதுதான் அதுதான் தானாக தானாக நடக்கும்.
தானா நடந்தாதான் உண்டு, நம்ம பண்றதுக்கு ஒன்றும் இல்லை.
நம்ம பண்ணுறதுக்கு நம்ம கையில் காசு இருக்கணுமே, எதுவும் பண்ணுறதுக்கு.
கரெக்டு தானே?
பணம் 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 தான்.
මම දැන් තනියෙන් තමයි ජීවත් වෙලා ඉන්නේ. අපේ පුතා ඉන්න ඉතින් වැඩකට යන්නෙත් නෑ, ඉන්නවා ගෙදරට වෙලා. ඉතින් මං මගේ වාඩුවේ මං ඉන්න. ඉතින් ඔය අල්ලපු ගෙදරින් කෑම හම්බ වුණාම කාලා ඉන්නවා. රස්සාවල් ඉස්සර සිකියුරිටි එකේ හිටියේ. දැන් පෙන්ෂන් ගිහලා පෙන්ෂන් එක හම්බ වෙනවා. ඉතින් වැඩක් නෑ, ගෙදරට වෙලා තනියෙන් ඉන්නවා. ඉතින් මම.
This is ground reality அப்படின்னு சொல்லலாம். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நிறைய பேர் சொல்கிறீங்கல்ல, தனியாக இருக்கிறது நல்லது இல்லைப்பா, கூட யாராவது இருந்தால் நல்லது தான் அப்படின்ட்டு. இவருக்கும் கூட எல்லாரும் இருந்திருக்காங்க, மனைவி, குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ வந்து அதையும் நீங்கள் தனியாகவே இருந்துடலாம். ஏன்னா எந்த ஒரு உறவுமே நிலையானதெல்லாம் கிடையாது. எல்லா மனுஷங்களும் வருவாங்க, போயிடுவாங்க. அந்த கொஞ்ச காலத்துக்கு எதுக்கு இந்த அட்டாச்மெண்ட் அது அப்படி இதெல்லாம் தேவையில்லை தானே. சரி, ஓகே. ஸோ அவர் தன்னுடைய மகனை நினச்சி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நிரந்தரமான ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. வேலைக்கு அவர் போகிறது இல்லையா? ஸோ வந்து இவரும் வந்து கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு, ஸோ இருந்த வேலை செய்கிற வயசுல இல்லை, அதையும் விட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. சம்பாரிங்க, வேற ஒன்றும் இல்லை. சம்பாரிச்சிங்கன்னா இந்த மாதிரி டைமில் உங்களுக்காக ஊழியம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க.
இதுதான் நவீன். இது இருக்கிற வரைக்கும் அப்பா அப்பாவா இருப்பாரு, அம்மா அம்மாவா இருப்பாங்க, பொண்டாட்டி பொண்டாட்டியா இருப்பா. இது இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த உடம்பு, இந்த மனசு, இந்த ஃபீலிங்ஸ் எதுக்குமே மரியாதை கிடையாது. இதுதான் ஜூஸ். இத போட்டா மனுஷ வெறும் சக்கை. பணம் இல்லாத இந்த சக்கைக்கு கோபம் வரக்கூடாது, மானம் இருக்கக்கூடாது, ரோசம் இருக்கக்கூடாது. தோலை உரிச்சு உப்பு தடவுனாலும் புடுங்கி போட்ட மயிறு மாதிரி அப்படியே கிடக்கணும். கடந்துட்டு போறேன். அந்த நவீன் கூட எல்லாரும் சந்தோஷமா இருக்கு.
මං ඉගෙන ගන්නවා.
ஓகே.
ඒව ඔක්කොම හොඳට කරලා මං කෝස් එකත් ඉවර කරලා ග්‍රැජුවේෂන් එක අරගෙන මං හොඳ ජොබ් එකක් කරන්න ඕන කියලා තමයි හිතන්නේ.
Okay, super. So அவங்க சொல்லியிருந்தாங்க வந்து நல்லா படித்து ஒரு கிராஜுவேஷன் எடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து அதுக்கப்புறம் நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. இப்படி ஆசைப்படுங்க, ஸ்டே பாசிட்டிவ் அண்ட் நல்லதே நடக்கும். 2026 வெற்றி நிச்சயம்.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா.
அப்படின்னா நான் ஒன்றுமே நினைக்கல. நம்மளோட மகனா வெளியூர்ல இருந்து வாரா, வந்த பிறகு தான் என்ன சரி நாங்கள் செய்யலாம்னு நினைக்கிறோம்.
என்ன அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கல்யாணம்லாம் முடிச்சு பாபா கிடைச்சி அங்கே எல்லாம் முடிஞ்சு தான் இங்கே வராங்க.
ஆ சரி.
வந்து நீ அவங்களுக்கு என்ன சரி உதவி செஞ்சு அவங்கள எல்லா இடமும் கூட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு தான் யோசித்துக்கிட்டு இருக்கிறேன்.
பாருங்க. ஸோ எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பாசம் மாறல பாருங்க. அவங்க போயிட்டு வந்தாலும்
பாசம் அது பெத்த பாசம் தானம்மா, சொல்லுங்க பார்ப்போம். மகனும் கூட வாரார். மகன் சவுதியில் இருக்காரு, அவரும் வாராரு. இவ பேரூட்டில் இருக்கிறா மக.
அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அஃப்கோர்ஸ் கண்டிப்பா வேண்டுறோம்.
அப்படின்னு இறைவனை வேண்டிக்கோங்க.
நன்றி நன்றி.
சரிம்மா, சரி.
நம்பலாம், நான் நல்ல பையன், நம்பி வந்தவங்களை கைவிடவே மாட்டேன்.
அப்படி ஒன்றும் நான் பெருசாக ஆசைப்படுறது இல்லை ஒன்றுக்கும். ஏன்னா ஆசைப்பட ஏலா உண்மையை சொன்ன போனால் அதுதான். அப்போ பார்ப்போம், 2026 பிறக்கிறது நல்ல வருஷமாக இருந்தால் என்ன சரி முயற்சி பண்ணி பண்ணுவோம். இப்போதைக்கு இது இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. கொரோனா வந்துச்சு, தடை அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம்,
கோமால இருந்தியா?
எதுக்கு எந்திரிக்கிற? உட்காருப்பா.
முயற்சி பண்ணி எல்லாம். நான் எங்கள் கையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஆண்டவன் கையில் தான். என்ன.
ஸோ சிறப்பாக சொன்னார். ஸோ 2026 வருஷம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து பிளான் பண்ணிக்கலாம். இப்போ இத்தனை வருஷம் நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு வருஷம் வருஷத்தை பார்த்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அப்படி சொல்லியிருக்காரு. ஸோ
என்ன செய்ய இனி? ஆண்டவர் கொடுத்தபடி தான் நாங்கள் நடக்க வேணும்.
உங்களுக்கு எதுவும் ஆசை இல்லை இந்த வருஷம் இதை செய்யணும்ட்டு?
இனி என்னத்த ஆசை இருக்கு நமக்கு? ஆண்டவர்கிட்ட போகத்தான் ஆசை.
எத்தனை வயசு உங்களுக்கு? எத்தனை வயசு உங்களுக்கு?
83.
83. ஒரு 100 வயசு வரைக்கும் வாழணும்னு ஆசை இல்லையா?
ஆசை ஆசை தான். ஆனாலும் கூட இனி என்ன செய்ய, தானா வியாதிங்க வர்றது, தானா ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆகி 4 தையல் போட்டேன் தலையில் போன வருஷம்.
ஓ
ஓ, இல்லாட்டினா வேலை ஒன்று தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் அந்த சும்மா இருக்க வீட்டில் சோம்பேறியாக இருக்குது. அதோட தான் இன்னைக்கு வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனால் அந்த ஒரு பேச்சு இந்த இப்படியாவது கதைக்கிறீங்களே, அது ஒரு பெரிய ஒரு இது தானே. அந்த ஒரு இதுக்கு தான். இல்லை வீட்டில் உட்காந்தா தனியாக வாகனங்களை பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். அந்த அங்கனே தான் இருக்குது, டெய்லர் ஷாப் இருக்குது, அதுதான் எங்களோட வீடு.
சரி, ஓகே. அண்ணா இவர் எங்கேருந்து வந்தாரு? ஸோ இப்போ அவங்களும் அதே தான் சொன்னாங்க. முதல்ல ஒரு தாத்தான்னு சொல்லியிருந்தாரு. தனியாக வாழ்க்கை அப்படியே போய்கிட்டு இருக்கு. என்ன அவங்களும் நான் ஆரம்பத்துல இருந்து அப்படியே வந்து வந்திருப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள்லாம் பிளான் பண்ணியிருப்பாங்க. நிரந்தரம் நம்ம கூட யாரும் இருக்க போறது இல்லைன்றப்ப கேப்ல எதுக்கு இன்னொருத்தவங்களை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வேணாம் விடுங்க.
இது அட்வைஸாக நினச்சிக்காத. அடிபட்டு காயப்பட்டு வர அனுபவ வார்த்தைகள்.
2026லயா? 2026ல என்ன செய்ய இருக்கு? பாப்போம், இதை தான் செய்ய இருக்கு.
வருஷம் முடியறதுக்குள்ள எதுவும் பண்றதுக்கு ஐடியா இருக்கும்ல.
வருஷம் முடியறதுக்குள்ள என்ன செய்ய இருக்கு?
12 மாசம் இருக்கு, 365 நாள் இருக்கு, ஒரு நாள் 24 மணித்தியாலம் இருக்கு, ஒரு வாரத்துல 7 நாள் இருக்கு, ஒரு மாசத்துல 4 மாசம் 4 வாரம் இருக்கு.
12.
இப்படி எல்லாம் இருக்கும்போது அதுல ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கும்ல, என்ன பண்ணலான் இருக்கு?
என்ன செய்ய இருக்கு? ஒண்ணுமே ஆசை இல்லை, வயசு போச்சு தானே.
ஓகே, ஒண்ணுமே ஆசை இல்லை அப்படின்ட்டாரு. இதுக்கு நான் இவ்வளவு பக்கம் பக்கம் பேசாம இருந்திருக்கிறான். பட் பரவாயில்ல, ஓகே, வாழ்க்கைய எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டு இனிமே என்னதுக்கு ஆசை எல்லாம்.
இனி வயசு 75 ஆயிருச்சு.
சூப்பர் ஸ்டாருக்கு இவருக்கு ஒரே வயசு.
நான் பார்த்தீங்க தானே,
சரி, ஓகே.
ரஜினிகாந்த் மாதிரி தான் இருக்கணும்.
எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டிருக்கீங்க?
ஒரு 15 வருஷம்.
ஓகே, அவர் 50 வருஷமா நடிக்கிறாரு. அதாவது ஒரு 50 இயர்ஸா நடிக்கிறாரு. இப்படி 15 இயர்ஸா ஆட்டோ ஓட்டுறாரு.
யாரு
அவ்வளவுதான். நீங்க தான் யாருன்னு கேக்குறீங்க சொல்லிட்டு.
நம்முடைய பிள்ளைங்களாம் நல்லா இருக்கிறாங்க. இல்லை நல்லா வளர்த்தேன், கஷ்டப்பட்டு நல்லா வளர்த்து நல்லா வச்சிருக்கேன், நல்லா இருக்கிறாங்க. நமக்கு ஒன்றும் குறவு இல்லை. வளர்ச்சாச்சு.
அவங்க சந்தோஷமா இருந்தா நம்ம சந்தோஷமா இருந்த மாதிரி.
அதுதான் தேவை எங்களுக்கு. பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்கணும், வளர்த்து அதுங்க நல்லா படிக்க வச்சு வளர்த்து விட்டால் போதும்.
ஆமா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க, ஒரே குழப்பமா இருக்குல்ல. அதுவும் கரெக்டு தான். ஸோ வந்து ஆரம்பம் ஆரம்பம்
ஆரம்பம் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். ஆரம்பத்தில் மிஸ் ஆகக்கூடாது. பிள்ளைங்களை பெற்று போட்டு சும்மா அங்கிட்டு ஓட வச்சு வளர்க்கணும் ஆரம்பத்தில். அதுதான் கஷ்டம். இப்போ நாங்கள் அழகாக உட்காந்துருக்கோம் சாப்பிட்டுக்கிட்டு, ஒன்றும் குறவுன்னா எல்லாம் தருவாங்க.
நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கும். அதை எப்படியும் நல்லா இருக்கும்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கு மிஸ்டர் லோக்கல் நல்லா போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வருஷத்தோட முதல் மிஸ்டர் லோக்கல் எப்படி சக்சஸ்ஃபுல்லா போச்சோ அதே மாதிரி வந்து இந்த வருஷம் நிறைய பேர் சக்சஸ்ஃபுல்லா போகணும் அப்படின்னு போன வருஷம் நினைச்சதே அழுது ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஓகே, எனக்கு வேண்டப்பட்டவங்க, உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க பாதிக்கப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, கவலைப்பட்டாங்க, நிறைய பேர் நம்மளை விட்டுட்டு கூட போயிட்டாங்க, உண்மைதான். அதெல்லாம் ஃபீல் பண்ணணும் தான். பட் அது முடிஞ்சிருந்தாலும் வந்து அதுக்கப்புறம் வந்து அதையும் தாண்டி நம்ம கடந்து போகணும். ஸோ அப்படி இருக்கிற நேரத்துல வந்து இந்த வருஷம் வந்து இன்னும் எல்லாரும் சிறப்பாக அமையணும்னு சொல்லி வாழ்த்திட்டு மறுபடியும் உங்களை சந்திப்பேன்ற நம்பிக்கையில கிளம்புறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது அன்றும் இன்றும் என்றும் நான் உங்கள் திவாகர். So tata, bye bye.